யோ மறுபடியும் வந்துருச்சு. இப்ப கேக்குதா?
சிவா, இப்ப கேக்குதா?
ஆ இப்ப கேக்குது. ஆ கேக்குது. இப்போ ஓகே இப்போ ஓகே. அதுல ஏதோ ஒரு இடையில ஒரு கால் பண்ணாங்க. அத கட் பண்ண இப்படி ஆயிருச்சு.
இல்ல.
இடையில ஒரு கால் பண்ணாங்க ஒருத்தங்க. அது அது ஆ இப்போ ஓகே இப்போ ஓகே இப்போ ஓகே இப்போ ஓகே.
சிவா இப்ப கேக்குதா? ஆ கேக்குதா?
ஆ இப்போ ஓகே இப்போ ஓகே.
ஆ ஓகே, அப்படியே வச்சுக்குவோம்.
ஓகே. ஆ.
ஆ சொல்லுங்க.
இடையில ஒரு கால் வந்துச்சு. அதனால ப்ராப்ளம் ஆயிட்டு.
ஓகே, ஆ சொல்லுங்க.
அதான். அது இப்போதைக்கு நம்மளுடைய அந்த
அது சிவா, ஏற்கனவே நம்ம பேசணும் இல்லையா? ஏற்கனவே பேசணுமே.
ஆமா. அந்த ஜோதிடம்.
ஆ இல்ல இல்ல, இப்ப இதுக்கு முன்னாடி பேசணுமே, அதுவும் லைவ்ல வந்து அது அது ரெக்கார்டடா வீடியோ போட்டுருங்க.
ம். ஆ.
அது டிலீட் பண்ண அது இருக்கட்டும்.
ஆமா, ஆமா. இருக்கு, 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 இருக்கு. ஆ சரி, சரி. அது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ இது வந்து கண்டினியூ பண்ணலாம். சொல்லுங்க.
அதான் நான் வந்து என்னோட ஐடியாஸ் என்ன ஐடியாலஜி என்னன்னா வந்து ஒரு ஜோதிடத்த வந்து முதன்மையா எடுத்துக்கிட்டு, ஜோதிடத்தின் மூலமாவே வந்து மக்கள நல்லவங்கள, கெட்டவங்கள ஐடென்டிஃபை பண்ணிட்டு, நல்லவங்கள வச்சுக்கிடலாம், கெட்டவங்கள வந்து நம்ம தூக்கிடலாம். அந்த ஒரு ஐடியாலஜி இருக்கு.
ஓகே சிவா, நீங்க நல்லவனா கெட்டவனான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ம்.
ஜோதிடத்துல எப்படி கண்டுபிடிப்பீங்க? என்ன எதை பார்த்து கண்டுபிடிப்பீங்க?
அது என்னன்னா, அந்த ஆ என்ன சொல்றது?
இப்ப என் ஜோ என் ஜாதகம் சொல்றேன், நான் நல்லவனா கெட்டவனா சொல்லுங்க. லக்னம் வந்து ஆஹ்,
ம். தனுசு.
தனுசு லக்னம். தனுசு லக்னம்.
தனுசு நான் தனுசு லக்னம், கும்ப ராசி.
ஆ கும்பராசி.
அவிட்ட நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம்.
ஆச்சா, செவ்வாய் வந்து எட்டுல செவ்வாய்.
ம்.
என்ன எட்டுல செவ்வாய், எட்டுல சுக்கிரன் செவ்வாய் ரெண்டும்.
இல்ல. நான் சொல்றேன் இருங்க. நான் சொல்றேன். சரி, சரி.
என்ன ஏழுல ராகு, லக்னத்துல கேது.
அது ஓகே. ம். ம். ம்.
ஆ? அப்புறம் ஆ, புதன் வந்து சூரியன் வீட்டுல, சூரியன் வந்து புதன் வீட்டுல பரிவர்த்தனை.
ம். தெரியும், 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 தெரியும். உங்க ஜாதகம் தெரியும்.
ஆ, இதை வச்சு என்ன சொல்லுவீங்க நீங்க?
பரிவர்த்தனை தெரியும். உங்க ஜாதகம் தெரியும்.
நான் நல்லவனா கெட்டவனா?
அதாவது ஆக்சுவலா இதுல என்னன்னா, அ ஃபர்ஸ்ட் வந்து அ நான் எ எ எப்பவுமே பிரையாரிட்டி குடுக்குறது கும்ப, மகரத்துக்கு பிரையாரிட்டி குடுப்பேன். கும்ப ராசியும், மகர ராசியாவும் கும்ப ராசியும், மகர ராசி.
ஆ.
இந்த ரெண்டு ராசியும்.
ம்.
இந்த ரெண்டு ராசிக்கும் வந்து பிரையாரிட்டி ஃபர்ஸ்ட். இவங்க தான் வந்து ஆள பொறந்தவங்க.
ஆ.
ராசியால நல்ல ஒரு அந்த என்னன்னா, இந்த ரொம்ப நேர்மையானவங்க. சனீஸ்வரனுடைய ஆதிக்கம் பெற்று ரொம்ப நேர்மையானவங்க. கரெக்ட்டா இருப்பாங்க. தப்பு பண்ணவங்கள தண்டிக்கிறதுலயும், அரசாங்கம் நடத்துறதுலயும் ரொம்ப கெட்டிக்காரங்க. இந்த மகர கும்பத்த ஒன்றிணைச்சாலே எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடும். இந்த மகர கும்பத்திலயும் அதிலேயே நெறைய சிக்கல்கள் இருக்கு. தசா புத்தி பார்க்கணும். அப்புறம் அவங்களுக்கு அந்த அந்த கிரக நிலைகள் குரு எப்படி இருக்குது? மத்த கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். நீங்க தனுசு லக்னம். சோ தனுசு லக்னம் அப்படிங்கிறபோது அதுவும் ஒரு தெய்வீக லக்னம். சோ தனுசு லக்னமும் பொதுவா குருவுடைய ஆதிக்கம் வர்றதுனால குரு வந்து முழு சுபர். சோ அந்த முழு சுபருடைய லக்னத்துல வந்தவங்க நீங்க வந்து நல்லது பண்ணுவீங்க. சோ அப்படி இருக்கும்போது நம்ம அப்போ அப்போ அந்த இப்படிதான் நான் வந்து பிரெடிக்ட் பண்ணுவேன். சோ அப்ப நீங்க தனுசு லக்னம், மீன லக்னம் இந்த மாதிரி நபர்கள் வந்து குரு நல்லா இருந்துச்சு, நம்ம எடுத்துட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா, அவங்க வந்து தப்பு பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து எந்த தசாபுத்தி நடந்தாலுமே கூட, ராகு தசாவே நடந்தாலுமே கூட, அவங்க வந்து நல்ல வழியில தான் போவாங்க. மக்களுக்கு நல்லது தான் பண்ணுவாங்க. அன்பா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க, ஆன்மீக வழியில இருப்பாங்க.
சரி சிவா.
ஸோ கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க வந்து ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிப்பீங்க ஒருத்தன் நல்லவனா கெட்டவனான்னு நீங்க சொல்றீங்க.
ஆ.
என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்துல பாத்துக்கலாம்.
ம்.
வேற நம்ம ஒரு இன்டர்வியூ போறோம்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இன்டர்வியூல என்ன பண்றான், நம்ம ஆட்டிடியூட கண்டுபிடிக்கிறோம்.
ம்.
இன்டர்வியூ பண்ணி நம்ம ஆட்டிடியூடும் நம்ம கெப்பாசிட்டியும் கண்டுபிடிக்கிறோம் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. ம். ம். கண்டிப்பா.
அதுக்கு நம்ம தகுதியான ஆளா இருந்தா வேலை கொடுக்குறோம்.
ம். ஆமா.
அதே மாதிரி தான் நம்ம வந்து சயின்டிபிக்காவும் கண்டுபிடிக்கணும்.
ம்ஹ்ம்.
சயின்டிபிக்கா ஒருத்தன் வந்து ஃபிட்டான்னு கண்டுபிடிக்கணும் இல்ல?
ம், ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ஆமா. சயின்டிஃபிக்கா வந்து ஜோதிடம் வந்து நான் சயின்டிஃபிக்ன்னு தான் சொல்ல வரேன். ஜோதிடம் வந்து அப்படிங்கிறதே வந்து
ஜோதிடம் சயின்டிபிக் நம்ம சொல்லிக்கலாங்க.
ஆ ஏத்துக்கல.
ஆ ஜோதிடம் சயின்டிபிக் நீங்க சொல்லிக்கலாம்.
அவங்க ஏத்துக்கல.
அது ஜோதிடம் சயின்டிபிக் கிடையாது. ஏன்னு கேட்டா அது இன்ட்யூஷன் இன்வால்வ்டு.
ம். ம்.
வெறும் இல்ல அந்தந்த பிளானட் எங்க இருக்குன்றது மட்டும் கிடையாது, அது இன்ட்யூஷன் இன்வால்வ்டு.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
உதாரணமா இன்னைக்கு காலையில வந்து ஒருத்தர் பேசினாரு, ஒருத்தர் ஒரு ஜோதிடர் பேசுனதை பார்த்தேன் நான்.
ஆ கண்டிப்பா. ம்.
அவர் பிரசன்னம் பார்க்கிறவர்.
ம்.
நீங்க அவருக்கு பார்த்துருப்பீங்களான்னு தெரியல வீடியோ.
ம்.
அந்த பிரசன்னம் பார்க்கிறவரு காணாம போன ரெண்டு பேரை பத்தி விசாரிக்கிறாங்க. ட்வின்ஸ் ரெண்டு பேர் ஜாதகம் ஒரே மாதிரி இருக்காங்க, ட்வின்ஸ் ரெண்டு பேரும் காணாம போயிட்டாங்க.
ம். ம். ம்.
அவர் பிரசன்னம் பார்த்து முதல்ல அவங்க வந்து இங்க ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யறாங்கன்னு சொல்லிட்டாரு.
ம்.
அப்புறம் அந்த ஹோட்டல் எங்க இருக்குதுன்னு கேட்கறாங்க.
ம்.
அது திருவனந்தபுரம் திருவனந்தபுரத்துல இருக்கிறது கண்டுபிடிச்சிட்டாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க என்ன அந்த ஹோட்டல் பேர் என்னன்னு கேட்கறாங்க. அங்க ஆயிரக்கணக்கான ஹோட்டல் இருக்கு, என்ன பேருன்னு கேட்கறாங்க. அந்த நேரத்துல ஒரு விவிஐபியோட கால் உள்ள வருது.
ம்.
போன் எடுக்கும் போது அருள் ஜோதி அருள் ஜோதின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம். ம். ம்.
அது அவங்க பேசும்பொழுது அப்போ உடனே அதோட கால் கட் ஆயிடுது.
ம்.
அப்போ அருள் ஜோதின்ற ஹோட்டலை தேட சொல்லி அனுப்புறாரு.
ம்.
அந்த அருள் ஜோதின்ற ஹோட்டல் திருவனந்தபுரத்துல அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
ம்.
செக்ரட்டேரியட்டுக்கு எதிரில் இருக்காங்க அந்த ஹோட்டல். அது பேர் தான் பிரச்சனை.
ம், ம், ம்.
அந்த குறிப்பிட்ட நேரத்துல என்ன நடக்கணுமோ அது நடக்கும்.
ம். ம்.
புரியுதுங்களா? இதுல வந்து பிளே பண்ணது என்னது? அந்த கடவுளுடைய சக்தி, இன்ட்யூஷன். அந்த நேரத்துல ஒரு போன் வருது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த போன்ல ஹோட்டல் பேர் வருது, அருள் ஜோதி தான் அந்த ஹோட்டல் பேருன்ட்டு.
ம்.
அது அவரு அவருடைய ஞானம் கண்டுபிடிக்குது.
ம்.
ஓ, கடவுள் இப்படி சொல்றாங்க போல இருக்குது, அவர் கும்பிடுற தெய்வம் இந்த அருள் ஜோதின்ற பேரை சொல்லுதுன்னு சொல்லிட்டு அவர் தைரியமா சொல்றாரு.
ம். ம். ஆமா. அது அதே மாரி தான் நான் ம்.
அதனால அதை வச்சு அப்படிதான் சொல்லணும்.
அதே மாரி தான் நானும் வந்து ம்.
அதனால வந்து தெய்வீகம் முக்கியம், இறை சக்தி முக்கியம்.
அந்த ம்.
இறை சக்தி தான் நம்மளை இயக்குது, சரிங்களா?
ம். ம், ம், ம்.
அதே நேரத்துல சயின்டிபிக்காவும் நம்ம செய்யணும் எதையுமே.
கண்டிப்பா. அது உண்மதான்.
இன்ட்யூஷன் வந்து தேவை, இன்ட்யூஷனை விட முக்கியம், இன்ட்யூஷனை விட முக்கியம் சயின்டிபிக்கா நம்ம எல்லாத்தையும் சர்ச் பண்ணணும், சரிங்களா?
கண் ம். ஆமா. அதிலே நம்ம போயிடலாமே. ஜோதிடம் வந்து இறைவனுடைய பாதை அப்படின்னு தெளிவா காட்டும்.
அதுதான் இப்போ இப்போ பன்னெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. ஸோ நீங்க யாருன்னு சொல்லுங்க, நீங்க யாரு?
ம். நான் சிவபண்டாரம். ம்ஹ்ம்.
இம்மார்டல் ரூலர்னு சொல்ல மாட்டீங்களா? இப்ப சிவபண்டாரம் தானே நீங்க?
<laughs> சிவபண்டாரம் வந்து Immortal ruler ஒண்ணு தானே.
ஐ ஆம் the immortal ruler. ஓ, அதனால இப்போ இந்த பிரபஞ்சத்துல தேடி நிற்க இம்மார்டல் ரூலர் நான் தான்.
சி சிவபண்டாரம், இம்மார்டல் ரூலர் ஒண்ணு தானே.
ஓகே, அது மாதிரி நீங்க சொல்றீங்களா சிவா?
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. அத வந்து ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் சொல்றேன்.
அதனால இப்ப இப்ப ரெண்டு பேர் தான், நாங்க ரெண்டு பேர் தான் நாஸ்ட்ரடாமஸ் ப்ரெடிக்ட் பண்ண, பாபா வங்கா ப்ரெடிக்ட் பண்ண, வீர பிரம்மேந்திர ப்ரெடிக்ட் பண்ண, அப்புறம் தீர்க்க தரிசனம்லாம் சொல்லப்பட்ட, அப்புறம் வள்ளலார் சொன்ன அந்த இம்மார்டல் ரூலர் நான் தான் ஓம்.
ம். ம்.
அதே மாதிரி அவரும் சொல்றாரு. ஆக எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒருத்தர் தான் இம்மார்டல் ரூலர்.
நானும் சொல்றேன்.
ஏன்னா மீதி பேரெல்லாம் ஒதுங்கிட்டாங்க தானா.
ஆனா வந்து எனக்கு
ஒரு குரூப்பா நான் சேர்த்தேன், இம்மார்டல் ரூலர் சொல்றவங்களாம் சேர்த்தேன். அது இருந்தவங்க தானே குதிச்சு ஓட்டாங்க.
ம்.
நாகராஜ சோழன், அப்புறம் ஆர்கே ராதாகிருஷ்ணன், இவங்கெல்லாம் குதிச்சு ஓட்டாங்க.
ம்.
இவரை கூட கபில் தேவ் கூட உள்ள சேர்த்தேன், அவரும் ஓடிட்டார்.
<laughs> கண்டிப்பா.
ஸோ இப்போ கடைசியா சாய் தியோ உள்ள சேர்த்தேன். சாய் தியோ வரமாட்டேன்ட்டார், அவர் ஏதோ படம் எடுக்கிறாரா, சினிமா ப்ரொடியூசரா.
ம். இல்ல, இல்ல. அவரு இப்ப ப பண்ணாரு இப்ப சொன்னாரு.
இல்ல அவர் பர்சனலா வரமாட்டேன்ட்டார்.
பெர்சனல் ஏதோ சொன்னாரு.
ஸோ சாய் தியோ இம்மார்டல் ரூலர் கிடையாதுன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ இந்த இம்மார்டல் ரூலர்ன்றது இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம், ம், ம். ஓகே. ம்ஹ்ம்.
சரிதா சிவா? அப்புறம் உங்களை தவிர வேற யாருன்னா இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா. சரி நான் இல்ல, இல்ல. நான் கண்டிப்பா நான் வந்து நான் அப்படி நினைக்கவே இல்ல.
அப்புறம் என்ன?
ஆ ஆமா, கண்டிப்பா.
ஆனா நான் வந்து நான் தான் இம்மார்டல் ரூலர் நான் சொல்றேன். சாய் தியோ கிடையாது, சிவாவும் கிடையாது, சிவபண்டாரமும் கிடையாது.
ம்.
நான் தான் இம்மார்டல் ரூலர் நான் சொல்றேன். அது மாதிரி நீங்க சொல்லுங்க என்ன?
சரி. அதான் நானும் அதே மாரி தான். நான் வந்து சிவபண்டாரம் தான் இம்மார்டல் ரூலர் அப்படின்னு எ என்னுடைய இது மேல வந்து நான் உங்களுக்கு முழு ஆமா, கண்டிப்பா.
அவ்வளவு. அதனால இந்த ரெண்டு பேருக்குள்ளதான் இப்ப போட்டி. ரெண்டு பேர்ல யார் இம்மார்டல் ரூலர் போக போக தெரியும். அதனால ஆனா இப்பத்துக்கு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறோம். சரிங்களா? அதனால சொல்லுங்க சிவா, உங்க ப்ரொபோசல் என்ன?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
சப்போஸ் நீங்க இம்மார்டல் ரூலர் நீங்க தான் ஆயிடுச்சு, கடவுள் உங்ககிட்ட அதிகாரத்தை கொடுக்குறாரு, கொடுக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
தமிழ்நாட்டுல முதல்ல என்ன பண்ணுவீங்க? உலகத்துக்கு அப்புறம் வருவோம். தமிழ்நாட்டுல இப்ப உடனடியா என்ன பண்ணலாம்னு இருக்கிறீங்க? முழு அதிகாரம் உங்க கையில, என்ன பண்ணுவீங்க?
அதாவது ஆக்சுவலா என்னன்னா, அ எனக்கு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்ல விடுங்க. நான் என்னென்ன பண்றேன், என்னோட பிளான்ஸ் என்னென்னலாம் சொல்றேன். நான் என்னோட பிளான்ஸ் என்னெல்லாம் சொல்றேன். தமிழ்நாட்டுல உடனடியா பண்ண போறது என்னன்னா, மக்களுடைய அங்கீகாரம் எனக்கு தேவ. கடவுள் அத ஃபர்ஸ்ட் எனக்கு வாங்கி தரணும்.
அப்போ அப்போ நீங்க வந்து இம்மார்டல் ரூலர் கிடையாது.
இல்ல, இல்ல, இல்ல.
எனக்கு வந்து எவன் அங்கீகாரமும் தேவையில்லை. என்னை எவனுமே ரெகக்னைஸ் பண்ணிக்க தேவையில்லை.
இல்ல, இல்ல, இல்ல.
I am the immortal ruler. என்னை எவனுமே ஏத்துக்கவே தேவையில்லை.
இல்ல. அ சரி, சரி.
நான் ஏத்துக்க வைப்பேன். ஓ தான் என்னுடைய பாலிசி.
சரி. சரி, சரி.
நான் வந்து I will demand.
அது ஓகே. ம்.
என் டிபார்ட்மெண்ட்ல கூட நான் I will demand. If they don't do that, I will command and get it done.
இல்ல.
அவங்கள ஒத்துக்க வைப்பேன்.
எ என் இல்ல என்னோட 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 இது அப்படி என்னன்னா வந்து, ஒரு மக்களுக்காக போராட்டத்துல இறங்குவேன்.
புரியுங்களா? நீங்க சொல்லுங்க சிவா.
மக்களுக்காக நம்மளே மாதிரி போ போராட்டத்துல இறங்குவேன்.
எப்படி நீங்க ஒரு ஆள் எப்படி போராட்டம் நடத்துவீங்க? நீங்க ஒரு ஆள் என்ன பண்ண போறீங்க இப்ப?
நான் ஒரு ஆள் இல்ல. ஒரு ஆளுன்னு இல்ல. அதுக்குன்னு என்னைய மாதிரி எண்ணங்கள் கொண்ட நெறைய பேர ஒன்றிணைச்சு குழுக்களா வச்சு
ஆ இப்பதான் நம்ம தேடி பார்த்துக்கணும். ரெண்டே பேர் தானே இருக்கிறோம் நம்ம.
இல்ல, இல்ல. ஆக்சுவலா அப்படி கிடையாது.
இப்ப நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் சிவா. ரங்கன் கூட ஒதுங்கிட்டாரு, ரங்கனை கண்டுபிடிக்க முடியல.
இல்ல, இல்ல. இல்ல.
சாய்தேவ் ஒதுங்கிட்டாரு. ராதாகிருஷ்ணனும் ஆர்கேவும், ராதாகிருஷ்ணனும் நாகராஜனும் வந்து மக்களை வந்து வீடியோ போட்டு அட்ராக்ட் பண்றதுல இருக்கிறாங்க.
ம். இப்ப இப்ப எப்போ இப்ப எல்லாரும்
புரியுதுங்களா? நம்ம வீடியோ போட்டு அட்ராக்ட் பண்ணது இது பண்ணல, இதை வந்து டிக்ளேர் பண்றதுக்கு போட சொன்னவங்கள நான் தான் இம்மார்டல் டிக்ளேர் பண்றதுக்கு.
இப்போ எல்லாரும் ஏன் ஒதுங்குறாங்க அப்படின்னா இப்ப ஏன் எ எல்லாரும் ஒதுங்குறாங்க அப்படின்னா, நம்மள
புரியுதுங்களா? இன்னைக்குல இருந்து பேசுறது immortal world to this channel.
ஏ நான் ஏன் ஏன் வந்து நம்மள விட்டு ஒதுங்குறாங்க அப்டின்னா, நம்மள வந்து ஒரு டம்மியாவே நெனச்சிருக்காங்க. இவங்க வந்து சும்மா ஏதோ பேசிட்டு இருக்காங்க. இவங்கட்ட எதுவுமே இல்ல. இது ஐடியா எதுவுமே இல்லாம சும்மா பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம்.
சிவா அதான் சொன்னேன்,
ம்.
immortal ruler, immortal democratic leader கிடையாது.
ம். ம்.
We should command, people should do. நம்ம சொல்லணும், ஜனங்க அதை செய்யணும், அப்பதான் நம்ம ரூலர்.
இல்ல. இல்ல, இல்ல.
புரியுதா?
அது ஓகே தான். பட் வந்து
நீங்க கூட்டம் சேர்க்கறது, எல்லாரும் சேர்ந்து உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறது, இது பேர் டெமோக்ரஸி. அதுக்கு தான் இப்ப ஸ்டாலின் சிஎம் இருக்கிறான்.
இல்ல.
ஸ்டாலின் சிஎம் இருக்கிறதுக்கு காரணம் பெரும்பாலான தமிழர்கள் வந்து கரப்ட், ரூபா கொடுத்தா ஓட்டு போடுவாங்க.
இல்ல, இல்ல, இல்ல. அது இல்ல, இல்ல.
அப்ப வந்து ஸ்டாலின் சிஎம் ஆகிறான்.
ம்.
செந்தில் பாலாஜி வேணான்னு சொன்னா கூட அவனை திரும்பி அவனை தூக்கி மினிஸ்டர் ஆகுறான். இல்ல அடுத்து சாமு நாசர் வந்து ஒரு தடவை அவனே நீக்கிட்டு அவனே திரும்பி சாமு நாசருக்கு மினிஸ்ட்ரி கொடுக்குறான். கரப்ட்னு சொன்னா கூட மேல சுப்ரீம் கோர்ட் பிரஷர் கொடுத்து தான் நீக்கிறான். இல்ல துரைமுருகன் கரப்ட்னா கூட இன்னும் வச்சுன்னு இருக்கிறான்.
சரி.
துரைமுருகன் மேல அவன் பொண்டாட்டி மேலே சார்ஜ் வந்துச்சு, ஸ்பெஷல் கோர்ட்ல கூப்பிட்டு பேசினாங்க, வாரண்ட் கொடுத்து கூப்பிட்டாங்க.
சரி. சரி, சரி. சரி நான் ஒரு அஞ்சு நிமிஷம்
அவன் துரைமுருகன் மினிஸ்டரா இருக்கிறான், அவன் என்ன டிஸ்மிஸ் பண்ணிருக்கிறான் யோகியமான ஆபீசரை.
சரி. சரி.
ஸோ இவங்களெல்லாம் நீங்க என்ன பண்ண போறீங்க? என்ன உங்க ப்ரொபோஸ்?
ஆக்சுவலா அவங்களுக்கு எந்த
அவங்க என்ன பண்ணுவீங்க?
இல்ல ஆக்சுவலா அவங்களோட எனக்கு வந்து அவங்களுக்கு வந்து மரண தண்டனை குடுக்கணும். அத வந்து சித்திரவதை பண்ணி பண்ணணும்.
மரண தண்டனை இப்ப கொடுக்க முடியாது, உடனே எப்படி கொடுத்துருவீங்க? உங்களுக்கு அதிகாரமே இல்லைன்றீங்க.
இல்ல, இல்ல.
அவங்கள பத்தி இப்படி பேசணும் இல்ல முதல்ல பேசினா தானே நம்ம இம்மார்டல் ரூலர் முதல்ல.
அதுதான். இல்ல, இல்ல. ஆக்சுவலா வந்து அதுதான். ஆமா. அவங்கள வந்து ஃபுல்லாவே வந்து எதிர்க்கணும்.
உங்களுக்கு புரியாது அவங்கள டெய்லி வந்து இருக்கிற டிவில அவங்க என்ன அயோக்கியான்னு தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது.
<laughs> ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒவ்வொருத்த மேலே இப்ப இருபது கேஸ் முப்பது கேஸ் இருக்குல்ல இந்தியா லெவல்ல.
அப்போ அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ம்.
சீஃப் மினிஸ்டர்ல ஸ்டாலின் மூணாவது இடம் அதிகமான கேஸ் வச்சிருக்கிற ஆளு.
ம். சரி. அப்போ என்ன பண்ணணும் அப்டின்னா, ர ராணுவ
அதுல வந்து ஏற்கனவே முப்பது கேஸுக்கு மேல வந்து கிரிமினல் கேஸ்.
சரி. ராணுவ ஆட்சி எப்படி பிடிக்கிறாங்க?
அவ்வளவு கேஸ் இருக்கிறவன் வந்து சீஃப் மினிஸ்டரா இருக்கிறான்னாக்கா யோகியமா இருக்கிற நம்ம எல்லாம் வந்து அவனை என்ன பண்ண முடியும்?
ராணுவம் ர
அவனை தான் சீஃப் மினிஸ்டரா தேர்ந்தெடுக்கிறாங்க ஜனங்க.
இல்ல, இல்ல. இல்ல, இல்ல. ப ப பல நாடுகள்ல இப்படி போராட்டங்கள் நடந்து ராணுவ ஆட்சிகள் வந்து கட்டுப்பாடு வந்திருக்கு.
இருக்கிற எம்எல்ஏ மினிஸ்டர் எல்லாமே கரப்ட். என்ன பண்ணுவீங்க நீங்க அவங்கள?
இல்ல, இல்ல. ப இப்ப வந்து இல்ல, இல்ல.
ஜனங்க அவங்களை விரும்புறாங்களே.
அது இல்ல. இப்போ ஈரான்ல வந்து அவரு வந்து யாரு? அவர் பேர் எப்படி சதாம் ஹுசேன் எப்படி வந்து அதிபர் ஆனாரு? அந்த கதைகள்லாம் உங்களுக்கு தெரியுமா?
இப்ப பாத்தீங்கன்னா எத்தனை பேர் பாத்துருக்காங்க பாருங்க நம்மள.
ம். இப்போது இப்போ யாருமே இல்ல ஆன்லைன்ல. எல்லாரும் ஓடிட்டானுங்க.
அதான் இப்ப அதுல இருந்து என்ன தெரியுது?
ரெண்டு பேர் இருக்காங்க.
நம்ம பேசுறது யாருக்குமே பிடிக்கல.
ம்.
ஏன் இப்ப பிடிக்கல?
பிடிக்கல, பிடிக்கல. நல்லதா பேசுனா பிடிக்காது.
யாருமே நல்லவன் இல்லை.
ஆ கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர் பார்த்தாங்களா, அவங்க வெளியே போயிட்டாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அப்ப இவங்க என்ன பண்றது?
எல்லாருமே த த தப்பானவங்களா இருக்காங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது.
தமிழ்நாடே கெட்டவங்களா இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணணும்?
எல்லாத்தையும் திருத்தணும். அடிச்சு திருத்தணும்.
திருத்தலாம் முடியாது.
<laughs>
அதான் ஏழரை மணிக்கு வச்சது உங்களை. ஏழரை மணிக்கு வீடியோ வைங்கன்னு சொன்னது என்னத்துக்கு?
<laughs>
சனியோட ஆதிக்கத்துல நான் இருக்கிறேன், நான் தான் சனி.
ம்ஹ்ம்.
அழிக்கணும்.
ஆ அது உண்ம.
தமிழ்நாடு மக்களை அழிக்கணும். அத்தனை பேரும் அயோக்கிய பசங்க.
கரெக்ட், கரெக்ட்.
ரூபா கட்சா என்ன வேணா பண்ணுவானுங்க.
அயோக்கிய பசங்க எல்லாத்தையும் அழிக்கணும்.
ரூபா கட்சா ஓட்டு போட்டு அயோக்கியனை ஜெயிக்க வைப்பானுங்க.
கண்டிப்பா.
அவன் ரூபா கொடுத்தானே வாங்கி தின்னுபிட்டு பேசாம போவானுங்க. திரும்பி அடுத்த எலெக்ஷன் அவன் யார் நிறைய ரூபா கூட அவனுக்கு ஓட்டு போடுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இவங்களை வந்து வாழணுமா?
இல்ல.
இப்பேற்பட்ட தமிழர்கள் வாழணுமா?
இல்ல, இல்ல. தமிழ் தமிழ்நாட்ட மொத்தமா வந்து ஆட்டம் பாம்பு வச்சு குளோஸ் பண்ணிற முடியும்.
அப்போ உங்களுக்கு அதிகாரம் இருந்தாக்கா நீங்க அழிங்க தமிழ்நாட்டை.
கரெக்ட்டா. கண்டிப்பா, கண்டிப்பா. அ தமிழ்நாட்ட மட்டும் மொத்தமா அழிக்கக்கூடாது.
அதான் உங்களால அழிக்க முடியுமா தமிழ்நாட்டை?
மொத்தமா அழிக்கக்கூடாது. நம்மள மாரி ஒரு சில பாவங்களும் இருப்பாங்க.
உங்களால அழிக்க முடியுமா முடியாதா?
அழிக்கிறதுக்கு நான் மொத்தமா அழிக்க மாட்டேன். ம்ஹ்ம்.
அதெல்லாம் கிடையாது. உங்களால தமிழ்நாட்டை அழிக்க முடியுமா முடியாதா?
ம். என்னால தமிழ்நாட்ட மொத்தமா அழிக்க முடியாது.
அதான் அப்ப நீங்க இம்மார்டல் ரூலர் கிடையாது.
ஆ.
I am the immortal ruler. என்னால தமிழ்நாட்டை அழிக்க முடியும். சரிங்களா?
<laughs>
இப்போ இந்த நவம்பர் டிசம்பர், இப்ப நவம்பர் இல்லையா, நவம்பர் டிசம்பர் இப்பத்துல இருந்து நான் வெள்ளத்தை வர புயலை வர வைக்கிறேன்.
ம்.
புயல் மழை வெள்ளத்துல நாசமா போகும் தமிழ்நாடு, காப்பாற்றவே முடியாது.
ம். ம். ம்.
எல்லா ஜனங்களையும் கஷ்டப்படுத்துவேன்.
ம்.
ரெயின் கோட் போட்டு சுத்தி நிற்க வேண்டியதான் ஸ்டாலின்.
ஏன்னா தப்பு பண்றாங்க.
வீட்டுல உட்கார விட மாட்டேன். பாக்குறீங்களா?
ஆமா. ஆமா கரெக்ட். அவன் தப்பு பண்றாங்க. தண்டனை அனுபவிக்கணும்.
அதுதான் இம்மார்டல் ரூலர். அதனால இப்ப நம்ம ரெண்டு பேர்ல யார் இம்மார்டல் ரூலர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க திருத்துவேனுங்கிறீங்க, திருத்துற மாதிரி ஆளும் கிடையாது.
ம்.
பாரதி ராஜா படத்துல பாத்தீங்கன்னாக்கா வில்லன் கடைசியில் வில்லனா தான் இருப்பான்.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா?
ம்.
வில்லன் எப்ப எப்பவுமே திருந்த ஸ்டாலின் திருந்திருவானா?
<laughs> ஸ்டாலின
அடுத்து சிஎம் திரும்பி கொடுத்தாக்கா ஸ்டாலின் யோக்கியமா ஆட்சி பண்ணிடுவானா? திரும்ப இவங்க தான் போயிருப்பான்.
ஸ்டாலின கொல்லணும். அவ்வளவுதான். வேற வழி கிடையாது.
செந்தில் பாலாஜிக்கு வந்து கேஸ்ல வந்து சுப்ரீம் கோர்ட்ல காசை கொடுத்து, கவாய்க்கே காசு கொடுத்து திரும்பி செந்தில் பாலாஜியை ஃப்ரீ பண்ணி அவனுக்கு வந்து சிஎம் அவனை வந்து டாஸ்மாக் மினிஸ்டர் உட்கார வைப்பான், எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டர் உட்கார வைப்பான். அப்ப ஸ்டாலின் திரும்பி வரக்கூடாதுன்னு என்ன பண்ணணும்?
கண்டிப்பா, கண்டிப்பா. இது
அவனுக்கு ஓட்டு போடுற ஜனங்களை அழிக்கணும் இல்லையா? உங்களால முடியுமா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
உங்களால முடியுமா?
ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுற ஜ ஜனங்கள் வந்து தெரியாம தப்பு பண்றாங்க.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் உங்களால முடியுமா? உங்களால வந்து தமிழ்நாட்டுல வந்து ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுற ஜனங்களை அழிக்க முடியுமா?
அழிக்க முடியும்னா, அப்ப என்னோட குடும்பத்த சேர்த்து தான் நான் அழிக்கணும்.
முடியுமா முடியாத? ஒன் வேர்ட் ஆன்சர் சிவா, ம- மழுப்பக்கூடாது.
அது அது நட கண்டிப்பா முடியாது என்னால.
நீங்க ஜோதிடம் தான் பாப்பீங்க, யார் நல்லவன் தான் பாப்பீங்க.
ம்.
நான் அதெல்லாம் கிடையாது, அழிப்பேன்.
ம்.
அதான் இம்மார்டல் ரூலர்.
இல்ல ஆக்சுவலா அது வந்து ச தப்பு பண்றவங்கள மட்டும் தான் அழிக்கணும்.
தமிழ்நாட்டை காப்பாற்றவும் என்னால் முடியும், தமிழ்நாட்டை அழிக்கவும் என்னால் முடியும், இந்தியாவை காப்பாற்றவும் முடியும், இந்தியாவை அழிக்கவும் முடியும், உலகத்தை காப்பாற்றவும் முடியும், உலகத்தை அழிக்கவும் முடியும். அதான் நீங்க சிவ பண்டாரம், நான் Siva.
<laughs>
I am the immortal ruler, you are my servant. இப்போ சொல்லுங்க, யாரு இம்மார்டல் ரூலர்?
சரி. அது அது ஓகே.
நீங்களா நானா?
யார் இம்மார்டல் ரூலர் அப்படிங்கிறதுல இப்ப வந்து டவுட் டவுட் வேண்டாம்.
அப்ப உங்களால அழிக்க முடியாதுல்ல. நீங்க என்ன சொன்னீங்க? இவங்களை திருத்த, நீங்க திருத்த முடியுமா அவங்கள?
இல்ல, இல்ல. இம்மார்டல் ரூலர்
உங்களுக்கு மேல ரூபா கொடுப்பான் விஜய் வந்துட்டாக்கா, விஜய் கொடுக்கறதுக்கு மேல ரூபா கொடுப்பாங்க. புரியுதுங்களா?
இல்ல, இல்ல.
திருச்சியில வந்து லாஸ்ட் எலெக்ஷன்ல
இம்மார்டல் ரூலர் ம்.
கமல்ஹாசன் தோத்தான்ல, கமல்ஹாசன் தோத்தான்.
ம், ம்.
இப்போ வானதி சீனிவாசன் ஜெயிச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல.
ம்.
திருச்சியில வந்து என்ன பண்ணாங்க, அங்க ஒரு ஆள் ட்ரிபிள் எம்னு ஒரு ஆள் நின்னான், முருகானந்தம் சொல்லிட்டு, எம்எம்எம் முருகானந்தம் வந்து கமல் கட்சி.
ம். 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 ம்.
அவனும் சுத்தி சுத்தி என்னமோ என்னமோ பண்ணான். அப்ப நாங்க இருந்தேன் திருச்சியில.
ம்.
ஆனா கடைசியில அவன் ஜெயிக்கல, தோத்துட்டான்.
ம்.
என்னன்னா ஏடிஎம்கே காசு கொடுத்துருக்குது, இவன் இருநூறு ரூபாய் கொடுத்துருக்கான்.
ம்.
ஏடிஎம்கே ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்கு, டிஎம்கே ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கு.
ம். ம்.
ஆயிரமோ ரெண்டாயிரமோ நிறைய கொடுத்தவங்க ஜெயிச்சாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் தோத்துச்சு. தமிழ்நாடு முழுசும் மக்கள் நீதி மய்யம் தோத்துச்சு.
ம், ம். கண்டிப்பா.
டார்ச் எடுத்து ஓடிச்ச கமல்ஹாசன் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் கூட ஒட்டின்னுறான், வேற வழி கிடையாது, லோக்சபா மெம்பர் ஆயிட்டான்.
புரியுது. ம்.
ஸோ இப்போ சொல்லுங்க, இவங்களை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்பேற்பட்ட கேடு கிட்ட ஜனங்களை வச்சு நீங்க திருத்திடுவீங்களா அவங்கள?
ம். சர்வாதிகாரம் பண்ணணும். சர்வாதிகார ராணுவ ஆட்சி தான் வேணும்.
மணிவண்ணனுடைய படம் ஒண்ணு வந்துச்சு. மணிவண்ணனுடைய படம் ஒண்ணு லாங் பேக். அதுல வந்து வில்லன் வந்து சத்யராஜ். சத்யராஜுக்கு ரெண்டு கேடு கெட்ட பசங்க ரெண்டு பேர்.
ம். ம்ஹ்ம்.
கடைசி வரும் எல்லா அக்கிரமமும் பண்ணுவாங்க அந்த கிராமத்துல. கடைசியில கிராமமே திரண்டு வரும் அவங்களுக்கு எதிராக.
ம். ம்.
அப்ப என்ன பண்ணுவான் மணி, இவன் என்ன பண்ணான் சத்யராஜ், அவன் ரெண்டு பேரும் சுட்டுருவான்.
ம்.
அவன் பிள்ளைங்களை அவனே சுட்டு தலையில அவன் சுட்டுன்னு சேர்த்துருவான்.
ம்.
ஏன்னா திருந்தாது, அவன் பிள்ளைங்களும் திருந்த மாட்டான், அவனும் திருந்த மாட்டான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். <chuckles> ம்.
ஜனங்க அடிச்சு சாப்பிட்டு அவனே செத்துருவான்.
ம்.
அதனால கெட்டவங்களை திருத்த முடியாது, ஆனா கெட்டவங்களை அழிச்சிடணும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்ஹ்ம்.
இப்பத்துல தொடங்குறேன் பாருங்க, நான் இம்மார்டல் ரூலர் ப்ரூவ் பண்றது தான் இது. அதனால நீங்க என்ன அக்செப்ட் பண்ணீங்க, நான் தான் இம்மார்டல் ரூலர், புரியுதுங்களா? You be just be my servant, okay?
சரி. அது சரி.
You be with me.
அது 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 நோ அது நோ ப்ராப்ளம் எனக்கு.
அது ஒத்துக்க முடியாது உங்களால இல்ல?
அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ம்.
அதான், அது நீங்க ஒத்துக்க வேணாம், நீங்க உங்க லைன்லயே போங்க. பட் நம்ம ஒன்னா சேர்ந்து பயணிப்போம்.
ம். <laughs>
நான் வந்து அழிப்பேன் சொல்லிட்டேன்ல.
சரி, ஓகே. எ சரி என்
இப்பத்துல இருந்து நீங்க பாருங்க, தமிழ்நாட்டினுடைய அழிவை நீங்க பாப்பீங்க. தமிழ்நாட்டு ஜனங்க என்ன இம்மார்டல் ரூலர் அக்செப்ட் பண்ணீங்கன்னா மிச்சம் மீதி இருக்கிறவங்க நான் காப்பாத்துவேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
மிச்சம் மீதி இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்களா தான் இருப்பாங்க, கெட்டவங்க எல்லாரையும் காலி பண்ணிடுவேன்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
புரியுதா? ஜோதிடம் ஜாதகம்லாம் பார்க்க மாட்டேன் நான்.
சரி, ஓகே.
தனித்தனி அவங்கவுங்க ஆத்மாவுக்கு தெரியும், அவங்கவுங்களும் காலி பண்ணுவேன்.
<laughs> சரி, ஓகே. சரி நம்ம சனியுடைய ஆதிக்கத்திலேயே ம்.
இப்பத்துல இருந்து டிசம்பர் ரெண்டுக்குள்ள, டிசம்பர் முப்பத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ள தமிழ்நாட்டை காலி பண்ணிடுவேன்.
ம்.
போதுமா?
சரி, சனியுடைய ஆதிக்கத்திலேயே நம்ம முடிச்சுருவோம்.
ஐ ஆம் தி immortal ruler.
சரி, சனியுடைய ஆதிக்கத்தில இருக்கிறதுனால சனியோட ஆதிக்கத்தில இருக்குது.
சொல்லுங்க.
பதினேழு இதுலயே முடிச்சிருவோமா? எனக்கு தூக்கம் வருது தூக்கம் வருது எனக்கு கொஞ்சம். தூக்கம் வருது.
பாத்தீங்களா? சரி, இதோட முடிச்சிடணுமா?
<chuckles> ம்.
சரி, அதனால வந்து இப்ப நான் இம்மார்டல் ரூலர் டிக்ளேர் பண்றேன்.
ம்.
I am the immortal ruler.
சரி.
இந்த ரெண்டாயிரத்தி இன்னைக்குல இருந்து தொடங்குது அழிவு தமிழ்நாட்டுக்கு.
சரி.
கெட்டவங்கள அழிப்பேன், மிகப்பெரிய அழிவு தமிழ்நாட்டுக்கு.
சரி, நான் இல்ல.
இது முதல்ல தமிழ்நாட்டுல வைக்கிறேன் என் கையை அல்லது காலை, லெக் தாதா காலை வச்சுட்டேன். இப்பத்துல இருந்து தமிழ்நாடு அழிவு, மிக பயங்கரமான வெள்ளம், பயங்கரமான புயல், பயங்கரமான நெருப்பு தமிழ்நாட்டை அழிக்கும்.
இல்ல. நானும் நானும் உங்கள மாரி தான் நானும் உங்கள மாரி தான் இருந்தேன்.
சரியா? I am the immortal ruler. இப்பத்துல இருந்து என்னுடைய ஆதிக்கம் தொடங்கிச்சு.
சரி.
ஸோ கெட்டவங்களை அழிப்பேன்.
சரி, ஓகே.
சிவ் ஓ கட் பண்ணிடுங்க சிவா.
சரி, ஓகே. <chuckles> Okay, okay, okay. ஆ சரி.
ம்.